ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபைனலாக வந்து கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகிட்டோம். கன்னியாகுமரியில் என்னோட சிறப்பு அம்சம்னா காலையில் இந்த சன்ரைஸ் பார்க்கறது தான். கரெக்டாக நாங்கள் சன்ரைஸ் பார்க்குற டைம் வந்துட்டோம். உங்களுக்கு அதை காட்டுறோம் பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் லொக்கேஷனு.
ஹாய் மக்கள் எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம கன்னியாகுமரி ரீச் ஆகிட்டோம். கன்னியாகுமரியிலேருந்து இப்போது போட்டிங் போக போகிறோம் திருவள்ளுவர் சிலைக்கு. ஸோ அதில் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதான். உள்ளே போய் பார்க்கலாம், எவ்வளோ டிக்கெட்ஸ் பேர் எல்லாம் போய் பார்க்கலாம்.
என்ன ஜோக் காட்டு?
டிக்கெட் வாங்கிட்டியாண்ணா? ஆனால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பயணச்சீட்டு வாங்கும் செல்லும் இடம் போட்டிருக்கு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கு. க்யூ மாரி போயிட்டே இருக்கு லாங் டிஸ்டன்ஸாக. எப்படி இருக்குது பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். ஒரு வேளை கேமராக்கு நான் சார்ஜ் போட்டாங்கன்னா கொஞ்ச நேரம் கேமரா ஆஃப் பண்ணி வைக்கிறேன். டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிற ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் டிக்கெட் போடுறாங்க. ரெண்டு பேருக்கு 150 ரூபா ஆயிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டுங்கிற ஆளுங்களோட வட சென்னை ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்கு, கூட்டமாக இருந்தால் எவ்வளோ க்யூ போயிட்டே இருக்கு பாருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க திருவள்ளுவர் சிலை. வாங்க போகலாம், கப்பல் கிளம்பு போதான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வந்து பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்களேன் இயற்கை காட்சி. நம்ம திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்காரு பாருங்க. எல்லா ஸ்கூல் பாட புத்தகத்துலையும் இந்த சிலை இருக்கும். இன்னைக்கு நம்ம அந்த சிலையை நேரில் பார்க்க வந்திருக்கோம்.
நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், நீங்களும் வாங்க.
நல்லா இருக்கு இடம். போட் பாருங்க, இந்த போட் இருக்குங்க இல்லையா, இந்த போட்டில் தான் நம்ம போக போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த போட்டிங் போகும்போது நம்ம கொடுப்பாங்க சேஃப்டிக்கு, அதை வந்து எடுக்க போகிறோம். நான் ரெண்டாயிரம் இடம் தானே. எவ்வளோ கூட்டம் பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக வட சென்னை தமிழ் ஆளுங்க மட்டும். நம்மளுக்கு ஒன்று எடுத்தாச்சு.
சரி, உங்க பெருந்தன்மை புரியுது, பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
அதான் மாலை மாதிரி போட்டு விட்டாங்க. பார்த்தீங்க, நம்ம ஆளுங்களை விட எல்லாம் பாருங்க எங்க ஐயா ஐயான்றாங்க, ஒன்றுமே புரியல. கப்பல்ல இருக்கோம் நம்ம. ஏறும்போதும் இறங்கும் போதும் ஒருவர் பின் ஒருவராக செல்லவும். Passengers should be carefully walk.
போட்டு கிளம்பும் போது எல்லாம் கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்க. ஒரு கப்பலில் இவ்வளோ பேர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த கப்பல் வந்து மூவ் ஆயிடுச்சு. ஏங்க பஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்க, சவுண்ட்லாம் அப்படி தான் இருக்குதுங்க. மூவ் ஆகி போகுது பாருங்க. எல்லாம் உள்ளே வந்துட்டோம் போட்டிங்லேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை கிட்டலாம் வண்டி போகல கப்பல். இதுக்கு முன்னாடி பக்கத்தில் விவேகானந்தர் மண்டபம் ஒன்று இருக்குது. கப்பல் அங்கேயே நின்றுச்சு, போகல. சரி வந்ததுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மறுபடியும் 30 ரூபா ஸ்பேர் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு 30 ரூபா, 2 பேருக்கு 60 ரூபா ஆச்சு. இங்கே அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரி இல்லை, நல்லா இருக்கு. ஆனால் ஏதோ மண்டபம் இருக்குது, அந்த மண்டபம் தான் பார்க்க போகிறோம் போல உள்ள. பேர் கன்னியாகுமரி தான் பேர். ஆனால் இங்கே கன்னியாகுமரியோட தமிழ்நாட்டு ஆளுங்க கூட வட சென்னை ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. டோலோ போலோன்றாங்க, ஜிலோ ஜிலோன்றாங்க, ஒன்றுமே புரியல. காற்று எப்படி அடிக்குது பாருங்க. பாருங்க அந்த மண்டபம் இருக்கு பாருங்க.
அந்த சிலைக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தோன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்ட்ரன்ஸில் போய் காட்டுறோம் பாருங்க சிலையை. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஜூம் பண்ணுறேன்,
தெரியுதுங்களா? அழகாக மாலை போட்டு அழகாக இருக்காரு பாருங்க விவேகானந்தர்.
அந்த பக்கம் வரக்கூடாது, அப்படி இப்படி வா.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிடுச்சு. எல்லாமே பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் நாங்கள் போட்டிங்க்கு. போட்டு கிளம்ப போகுது. அந்த போட்டில் தான் நம்ம கிளம்புறோம்.